மின்சார கட்டணத்தை 20 வீதத்தால் குறைக்க வேண்டுமென பொருளாதார நெருக்கடியின் தாக்கத்தை தணிப்பது தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழு பரிந்துரைத்துள்ளது. கடந்த 3 மாதங்களில் மின்சார சபை 8200 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மேலும் 20 வீதத்தினால் மின்கட்டணத்தை குறைக்க வேண்டுமென பொருளாதார நெருக்கடியின் தாக்கத்தை தணிப்பது தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழு பரிந்துரை செய்துள்ளது. பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் தாமதமின்றி நிவாரணத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு துறைசார் மேற்பார்வை குழு வலியுறுத்தியுள்ளது. அதன்படி இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவும் மின்சார சபையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனையை இலங்கை மின்சார சபை தயாரித்து வருவதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இறுதி யோசனை இந்த வாரம் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அதன் பின்னர் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சின் செயலாளர் சுலக்ஷன ஜெயவர்தன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.